சேலத்தில் உள்ள தனது இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், இந்த ஆலோசனை எது குறித்தானது என்பது தெரிய வந்திருக்கா?
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று இரவு மதுரையிலிருந்து சேலம் வந்தடைந்தார். சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் தற்பொழுது இருக்கிறார். இன்று காலை வந்து சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ஓமலூரில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாளை காலை சேலம் மாநகர் மாவட்ட நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டமும் நடைபெற இருக்கிறது. இதனிடையே தற்பொழுது சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் இருக்கக்கூடிய அவரை அதிமுகவினுடைய பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் மற்றும் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி ஆகியோர் தற்பொழுது நெடுஞ்சாலை நகர் இல்லத்திற்கு வந்து அவரை சந்தித்திருக்கிறார்கள். தற்பொழுது அவர்களிடையே ஒரு ஆலோசனையானது வந்து நடைபெற்று வருகிறது. மிக குறிப்பாக நேற்று வந்து மதுரையை சென்றிருந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நீக்கம் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அவரை நீக்குவதற்கு தயக்கமா என்ற கேள்விக்கு தயக்கமெல்லாம் இல்லை, இனிமேல் தான் நடவடிக்கை இருக்கும் என்று தெரிவித்திருந்தார். ஏற்கனவே செங்கோட்டையனை பொறுத்தவரை அவர் கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் தொடர்ந்து அவர் உறுப்பினராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் அதிமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உறுப்பினர் பதவியிலிருந்தும் வந்து அவர் நீக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே தற்பொழுது இந்த சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் இந்த முக்கிய நிர்வாகிகளினுடைய ஆலோசனை என்பது செங்கோட்டையன் நீக்கம் தொடர்பாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக தற்பொழுது அங்கு ஆலோசனையானது வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
கோகுல், அந்த மூவருடைய சந்திப்பு, அதாவது ஒன்றாக மரியாதை செலுத்திய பிறகு இபிஎஸ் செய்தியாளர்களை சந்தித்த போது இது குறித்து குறித்த நேரத்தில் முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்தார். அதற்கு பிறகாக நடக்கும் முதல் கூட்டம் ஆலோசனை இதுதானா?
அதாவது மிக குறிப்பாக இது வந்து ஆலோசனை கூட்டம் என்று எதுவும் அறிவிக்கப்படவில்லை. திடீரென இந்த சந்திப்பானது வந்து நடைபெற்றிருக்கிறது. தற்பொழுது அவருடைய இல்லத்தின் அருகே வந்து செய்தியாளர்களுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை. இந்த நிலையில் தான் தற்பொழுது திண்டுக்கல் சீனிவாசன், எஸ் பி வேலுமணி மற்றும் கே பி முனுசாமி ஆகியோர் வந்து வருகை புரிந்திருக்கிறார்கள். தற்பொழுது அவருடைய இல்லத்தில் சந்தித்து அவரை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சந்திப்பு என்பது இது இது தொடர்பான ஆலோசனையாகத்தான் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக ஆலோசனை கூட்டம் என்று அறிவித்து இந்த கூட்டம் எதுவும் நடைபெறவில்லை. இருந்தாலும் இந்த முக்கிய சந்திப்பு என்பது இந்த செங்கோட்டையன் நீக்கம் தொடர்பாக இருக்கலாம் அல்லது அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்பது குறித்து இருக்கலாம் என்று அரசியல் வட்டாரங்களில் வந்து பேசப்படுகிறது. தற்பொழுது இந்த திடீர் சந்திப்பானது வந்து அது தொடர்பான செங்கோட்டையன் நீக்கம் தொடர்பான ஆலோசனையாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
இபிஎஸ் அலுவலகத்தில் நடைபெறும் இந்த முக்கிய சந்திப்பு குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி கோகுல்.